இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு, இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான்களுக்கு இந்த ஆன்மாவாகிய நான் இப்பொழுது என்ன செய்கிறேன், உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துதலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேவசாயல் நிகழ்ச்சி இந்த உலகத்திலே உலகத்தினுடைய பிடியிலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து, இந்த சரீரத்தினுடைய பிடியிலிருந்து நம்ம விடுதலை பெறும்படி நம்மளை எல்லாம் என்ன செய்யறோம்னா அழைத்திருக்கிறது. அதனால் இந்த உலகம், பசாசு, சரீரம் இவற்றிலிருந்து இயேசு நமக்கு என்ன கொடுத்துருக்கிறார்னா விடுதலை, வெற்றியை கொடுத்துருக்கிறார். நான் உலகத்தை ஜெயித்தேன், பிசாசை ஜெயித்தேன், மாமிசத்தை ஜெயித்தேன், உங்களுக்கு நான் அந்த அதிகாரத்தை கொடுக்குறேன்னு என்ன செஞ்சிட்டாருன்னா அன்னைக்கே நமக்கு அதிகாரத்தை கொடுத்துட்டார். இயேசு இருக்கும்போதே அதிகாரத்தை கொடுத்துட்டாரு. இன்றைக்கி இந்த அதிகாரத்தை நம்ம பயன்படுத்தணும். இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த சரீரத்தினுடைய நோயின் மீது நம்ம வெற்றி கொள்ளணும். நோயை என்ன செய்யணும்னா மேற்கொள்ளணும். நோய்க்கு நோய் வந்த உடனே என்ன செய்கிறோம், அப்படியே பயப்படுறோம். அந்த பயத்தின் ஆவியை வெளியேறு. நோய் என்ன ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா நான் ஒரு ஆன்மா, இயேசுவின் மாசற்ற விலையேற பெற்ற இரத்தத்தினால் விலைக்கு வாங்கப்பட்ட ஆன்மா. அதனால் என் ஆன்மாவை நீ என்ன செய்ய முடியாதுன்னா கொல்ல முடியாது. செத்துப்போன என்னுடைய ஆவியை, ஆன்மாவை இயேசுவின் ரத்தம் என்ன செய்து விட்டதுன்னா உயிர்த்தலை செய்து விட்டது. இயேசுவின் ரத்தத்தில் ரத்தத்தில் தான் உயிர் இருக்குன்னு லேவியர் ஆகமத்தில் பதினேழாம் அதிகாரத்தில் சொல்கிறாரு. அதனால் அந்த இரத்தம், மாசற்ற விலையேறப்பட்ட ரத்தம் செத்துப்போன என் ஆவியை, முதல் மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினால இது செத்து போச்சு, பாவத்தினால செத்து போச்சு. அன்னைக்கு அந்த மனுஷனுடைய ஆன்மா செத்தது போல் அவனுடைய சந்ததி பூரா பிறக்கிற ஆன்மா பூரா ஆவி பூரா செத்து, சரீரம் தான் பிறந்து பிறக்கு. அதனால நம்ம சரீரத்தில் இல்லை, நம்ம இப்போ ஆவியில் இருக்கிறோம். இந்த ஆவியை நீங்கள் வந்து என்ன செய்யணும், உயிர்த்தெழுந்த ஆவியை பயன்படுத்தி, சாத்தானே ஆவியினாலே இப்பொழுது நான் உன்னை மேற்கொள்ளுகிறேன், ஆவி மனுஷனாகிய நான் இப்பொழுது உன்னை தோற்கடிக்கிறேன், பயத்தின் ஆவியை வெளியேறு, கவலையின் ஆவியை வெளியேறு, பொறாமையின் ஆவியை வெளியேறு, விபச்சார ஆவியை வெளியேறு, இந்த தாறுமாறான எண்ணங்களை உண்டாகிற மனசை அலக்களிக்கிற கலகக்காரனே வெளியேறு. இப்படி அவனை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் வெளியேற்றணும். அவனுக்கு உனக்கு இடம் கிடையாது, பிசாசுக்கு இனி இடம் இல்லை, பாவத்துக்கு இடம் இல்லை, இப்போ இயேசுவின் ரத்தத்துக்கு தான் இடம். இயேசுவின் ரத்தமே எனக்குள்ள இப்போ என்ன செயல்படுங்க அப்படின்னு நீங்கள் என்ன செய்யணும், அந்த ஆவியில் உள்ளுக்குள்ளே நீங்கள் எப்போவுமே பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு டேப்லெட்டை என்ன செய்கிறாருன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு போடுங்க. சரி, ஒரு சித்த வைத்தியர் என்ன செய்றாருன்னா ஒரு மூணு மாதத்துக்கு இந்த மருந்தை சாப்பிட்டீங்கன்னா இது குணமாயிரும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி நம்ம இந்த ரத்தத்தை வந்து நான் சொல்கிறேன், ஒரு ஏழு நாள் பண்ணி பாருங்கள், ஒரு இருபத்தொரு நாள் பண்ணி பாருங்கள், அடுத்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு நீங்கள் என்ன செய்யுங்கன்னா ஒரு தொண்ணூறு நாள் இதை திரும்ப திரும்ப பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் ஒரு பெரிய பலவானாக இருப்பீங்க. வியாதியை கண்டு பயப்பட மாட்டீங்க, மரணத்தை கண்டு பயப்பட மாட்டீங்க, எவ்வளோ பெரிய ரவுடியாக இருந்தாலும் என்ன செய்ய மாட்டீங்கன்னா அவனை கண்டு பயப்பட மாட்டீங்க. ஏன்னா உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர், பெரியவர் உனக்குள்ளே இருக்கிறார், பெரிய காரியங்களை செய்கிற உனக்குள்ளே இருக்கிறார். அதனால் இன்றைக்கி நம்ம அந்த பெரிய நம்மளை வந்து பலவானாக என்ன செஞ்சிருக்கிறாருன்னா வச்சிருக்கிறாரு. ஏய் பராக்கிரமசாலியே, நீ எதுக்கு ஒளிஞ்சிருக்கிற வா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு கிதியோனை கூப்பிட்டு அவனுக்கு அந்த அபி அபிஷேகத்தை ஆவிய பலத்தை கொடுத்து அவனை கொண்டு என்ன செய்கிறாருன்னா மீதியானியர்கள், மோவாபியர், ஆமோனியர்கள் எல்லாத்தையும் அழிக்கிறாரு. அவங்க அன்னைக்கு ஆண்டவருக்கு பலிபீடமே கிடையாது, எல்லாம் பாகாலுக்கு தான் பலிபீடம். அந்த பலிபீடத்தெல்லாம் இடித்து அந்த மரங்களை எல்லாம் தோப்புகளை எல்லாம் அழித்து கடவுளுக்கென்று பலிபீடத்தை கட்டணும். அதனால் கடவுளுக்கென்று பலிபீடத்தை நம்ம ஆவியில் தான் கட்டணும். நம்ம உள்ளக்கு இருக்கக்கூடிய விக்கிரகத்தை நம்ம எல்லாத்தையும் இடித்து தகர்க்கணும். விக்கிரகம்னு சொல்கிறது என்னென்னு சொன்னால் உலக ஆசைகள், பொருள் ஆசைகள், சிற்றின்பங்கள், இதுகளை பூரா நம்ம என்ன செய்யணும்? கடவுளை விட எதை பெருசாக நினைக்கிறோமோ அது பூரா விக்கிரகம். அது பண ஆசையாக இருந்தாலும் சரி, பொருளாசை. அதனால தான் மனம் திரும்புதல் சொல்கிறார், தாய் தகப்பன் சொத்து சுகம் எல்லாத்தையும் நீ என்ன செஞ்சிரு, விட்டு விட்டு என்ன பின்பற்றி, எனக்கு சீடனாக இருக்குன்னா என்ன பின்பற்றி வான்னு சொன்னார். நான் எதுக்கும் அடிமை கிடையாது, எதுவும் எனக்கு பெருசு கிடையாது, எதுவும் நிலையானது கிடையாது. நிலையானது என் இயேசு மட்டும்தான். நிலையானது இந்த உலகத்தை படைச்ச என் அப்பா பெரிய பிதா மட்டும்தான், பரிசுத்த ஆவியானவர் மட்டும்தான். அது எங்களுக்கு இந்த திரியேக தேவன், ஒரே கடவுள் திரியேக தேவன், இவர் மட்டும் எனக்கு போதுன்னு சொல்லி அவர் பாதத்தில் அமர்ந்துட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையே வேறு லெவலில் இருக்கும். அதனால் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற என் அன்பு சகோதரனே சகோதரியே, எனக்கு முன்னால் வாழ்ந்த பரிசுத்தவான்கள் புனிதர்கள் இப்படி தான் வாழ்ந்து மக்களை என்ன செஞ்சாங்கன்னா ஆவிக்குள்ளே வளர்த்தாங்க, ஆவிக்குள்ளே வாழ செய்தாங்க. நீங்கள் ஆவியில் வளர வேண்டும். ஆன்மாவிலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பலுகி பெருக வேண்டும். உன் ஆன்மா வாழ்கிறது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சொ நீ எல்லாத்துலேயும் வாழ்ந்து சுகமாக இருக்கணும்னா இந்த ஆன்மா வாழணும், இந்த ஆவி வாழணும், இந்த ஆவியை வாழ வைக்கணும். டெய்லி நீங்கள் இதை என்ன செய்யணும்னு சொன்னால் சும்மா இருக்கும்போது, நடந்து போகும்போது, தூங்கும்போது, அடுத்து நீங்கள் உங்கள் கடமையை முடிச்சுட்டு அடுத்த செகண்டு மற்ற கம்யூனிகேஷனை கட் பண்ணிடுங்க. செல் பார்க்குறது, டிவி பார்க்குறது, மற்ற ப்ரோக்ராமை எல்லாத்தையும் காலி பண்ணுங்கள். நீங்கள் எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு நீங்கள் உட்காந்து உங்கள் இருதயத்தில் என்ன வருது அப்படிங்கிறத மட்டும் கவனித்து ஆண்டவரோடு மட்டும் பேசிக்கிட்டே இருங்க. உங்கள் ஆவியில் அவர் ரத்தத்தை பயன்படுத்திகிட்டே இருங்க. பரிசுத்தாவியானுடைய அ அபிஷேகத்தை பயன்படுத்துங்க. அக்கினியை கொண்டு வருகிறேன், பிசாசை நீ எம்மாத்திரம், வல்லமை இயேசுவின் நாமத்தை கொண்டு வருகிறேன், இயேசுவை கொண்டு வருகிறேன், நீ எம்மாத்திரம், இயேசுவை கொண்டு வருகிறேன், மலையை எம்மாத்திரம், வியாதியை எம்மாத்திரம், கவலை கஷ்டமே எம்மாத்திரம், பிரச்சனையை எம்மாத்திரம், பிசாசை எம்மாத்திரம். உள்ளுக்குள்ளே நீங்கள் சொல்லணும், நீங்கள் எதுக்கணும். அவர் சொல்கிறாரு, பிசாசுக்கு ஏற்று தேவனுக்கு கீழ்ப்படி, ஆண்டவருக்கு கீழ்ப்படியுங்கள், பிசாசுக்கு ஏற்று நிற்கலன்னு சொல்கிறாரு. இது வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்னா ஆண்டவருக்கு தான் ஏற்று நிற்கிறோம், பிசாசுக்கு என்ன செய்யலை. அதனால் இன்னையிலிருந்து ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படி, இந்த வார்த்தையை பயன் ரத்தத்தை பயன்படுத்தி, அவருடைய நாமத்தை பயன்படுத்தி, பரிசுத்தாவியை பயன்படுத்தி பிசாசை உன்னை எதிர்க்கிறேன், காம இச்சை சிற்றின்பத்திற்கு வெறுக்கிறேன், உன்னை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இந்த பூமியில் பலவானாக இருக்கணும். இந்த உலகத்தை நீங்கள் ஆளுகை செய்யணும். சரீரத்தை நீங்கள் சரீரத்தினுடைய இச்சைகளை, கோபத்தை நீங்கள் ஆளுகை செய்யணும். கவலையை நீங்கள் ஆளுகை செய்யணும். பயத்தை நீங்கள் ஆளுகை செய்யணும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சாத்தானுடைய கிரியைகளை நீங்கள் அழிக்கணும். பேய்களை ஓட்ட உனக்கு அதிகாரத்தை கொடுத்துட்டாரு. நீ இந்த ரத்தத்தை பயன்படுத்தி உன் ஆவியில் உயிர் தெழுந்துட்டாலே உங்களுக்கே தெரியும், உன்னை கட்டுறேன், உன்னை அழிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிசாசை மேற்கொண்டு உலகம்ங்கிறது குடும்பத்தை மற்ற மனிதர்கள் இன்றைக்கி பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நம்மளை மிரட்டிகிட்டே இருப்பாங்க. நீ தாரையா தரலையா, நீ வாரையா வரலையா. சில நேரத்தில் ஃபோனில் சில பேர் பேசிகிட்டு இருக்கிறத பார்க்குறேன். நீ இப்போ வர முடியுமா முடியாதா அப்படின்னு என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு பையனை ஒரு பொண்ணு மிரட்டுதா, ஒரு பொண்ணை ஒரு பையன் மிரட்டுதான். நீ வரலன்னா செத்துருவேன், நீ வரலன்னா உன்னை விட்டு நான் நெஞ்சிருவேன், போயிடுவேன் அப்படின்னு சொல்கிற பயந்து நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா, எப்போவுமே இந்த உலக கம்யூனிகேஷனில், மனிதனுடைய கம்யூனிகேஷனில், உறவுகளுடைய கம்யூனிகேஷன்லேயே இருந்துகிட்டு இருக்கிறீங்க. எங்கிட்டு கூடிய ஆண்டவரோடு நீங்கள் உறவு கொள்ள முடியும்? அதனால் இதை கட் பண்ணா தான் நீ நீ போ, உன்னை இழக்க தயாராக இருக்கிறேன், உன்னை நான் வெறுக்க தயாராக இருக்கிறேன், எனக்கு அவர் மட்டும் போதும், அவர் தான் எனக்கு உயிர். நீ எனக்கு என்ன நீ உயிரை எடுத்துகிட்டு இருக்கிற, அவர் எனக்கு உயிரை கொடுத்துருக்கிறாரு. இப்போ நீ வேணுமா அவர் வேணுமான்னு அப்போ நான் முடிவு எடுக்கிறேன். இது வரைக்கும் உன்னை நேசித்ததுனால என் உயிரை எடுத்துகிட்டு இருக்கிற, உன்னை கெட்டினதுனால என் உயிரை எடுத்துகிட்டு இருக்கிற, உனக்கு பொண்டாட்டியாக வந்ததுனால நீ என் உயிரை எடுத்துகிட்டு இருக்கிற, உனக்கு நான் பிள்ளையை பெற்றதுனால என் உயிரை என்ன செஞ்சிட்டு இருக்கிறேன், இழந்துட்டு இருக்கிறேன். ஆனால் எனக்காக உயிரை கொடுத்து என்னை வாழ வச்சது ஒரே ஒருத்தர் யாருன்னு சொன்னால் இயேசு என்கிற தெய்வம். அவர் தான் எனக்கு உயிர், அவர் தான் எனக்கு சொத்து, அவர் தான் எனக்கு ஜீவன், அவர் தான் என்னுடைய மணவாளன், அவர் தான் எனக்கு சகலமும், எனக்கு எல்லா உறவும் அவர் தான் சொல்லி நீங்கள் அவர் மேலே அன்பு வைத்து அவரோடு நீங்கள் வாழுங்கள் என்று சொல்லி வாழ்த்தி ஆசீர்வதித்து இந்த நிகழ்ச்சி நிறைவு செய்கிறேன்.